Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
புகழ் கேரக்டர் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு த்ரீ வீக்ஸ் ஒரு இன்ஸ்பெக்டரை அரேஞ்ச் பண்ணி விட்டு, நான் ஒன்று ஒரு ட்ரெயின் எஸ்ஐயாக தான் ட்ரெயின் பண்ணுவேன், எனக்கு சினிமா காண்டிலாம் ட்ரெயின் பண்ண தெரியாது.
விஜய் இன்ஸ்பெக்டரே ஃபாலோ பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இல்லை அவர் தான் என்ன ஃபாலோ பண்ண, நான் எஸ் ஆயிடலான்னு பார்த்தேன், அவர் லாக் பண்ணிட்டாரு.
ஓகே, இன்ஸ்பெக்டர் ஃபாலோ பண்ணி
லைட் ரூம்ல கேட்டுக்கிட்டார் சார்.
நீங்க சிரிக்கிறீங்க, பட் இருந்தாலும் எனக்கு இந்த ஆங்கிள் இருந்து பார்த்தா பயமா தான் இருக்கு. ஏன்னா ரசவாதி
இல்லை இல்லை சாரை நீங்கள் டேக்குக்கு முன்னாடி பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படியே ஆக்ஷன்னா கண்ணு பிளிங்கே ஆகாது, ஒரு மாதிரி இன்டென்ஸாக இருக்கும். சில சீன்ஸ் எல்லாம் ஐயோ.
அந்த ரெட்ரோல வந்து Karthik sir he wanted, so அவர் என்னோட ரசவாதி he had seen it, he's like okay இந்த வில்லன் ஓகே, ஆனால் இவர் comedy will he be able to do it, அதனால ஒரு ஆடிஷன் வேணும்னு கேட்டார். And then I went there and worked with an A D, and then he showed it and was very happy with the comic thing. So I was like, okay, yeah, yeah. I was also very happy.
Darling, என்ன மீன் பண்ணியா டார்லிங்? ஆமா, நான் தான் சுட்டேன். என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
ஆஃப்டர் ஹார்ட் பீட் நிறைய பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே ஹார்ட் பீட் அப்படிங்கிறத எடுத்துட்டு வந்துடுறாங்க. அடுத்தடுத்து போக விடாம அந்த ஹார்ட் பீட் நம்மளை தடுக்குதுன்னு நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
மக்கள்கிட்ட டைரெக்டாக கொண்டு போய் சேர்த்து ஒரு ப்ராஜெக்ட் ஹார்ட் பீட். ஸோ அதை நான் அது ஒரு ஹாப்பினஸ் தான் எப்போவுமே. எப்போ வந்து யார் ஹார்ட் பீட்னு சொன்னாலும் ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்கும். க்ளோஸ் டு my ஹார்ட்னு சொல்லலாம்.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரும் சரண்டர் ஆக போகிறோம். சரண்டர் டீம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாரும் welcome பண்ணிடலாம். வணக்கம் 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 சார், வணக்கம்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
யா, நானும் நல்லா இருக்கேன். Thank you thank you. So first டேரக்டர்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். காஸ்டிங் பார்க்கும்போது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காஸ்டிங்காக தெரியுது சார். எல்லா எல்லாருமே சொல்கிறது, இப்போ லால் சார் ஆகட்டும் அண்ட் சுஜித் சார், தர்ஷன், எல்லாருமே இவங்க எப்படி இந்த காஸ்டிங் டிசைன் பண்ணீங்க? இவங்க தான் இந்த இந்த ரோல் ப்ளே பண்ணணுங்கிறத எப்படி டிசைன் பண்ணீங்க?
இல்லை, நம்ம இந்த ஸ்கிரிப்ட் எழுதையிலே ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஐடியா வச்சு தான் எழுதணும். பட் அதை எழுதி முடிச்சோன்னா அந்த as a first time debutant directors சில சேலஞ்சஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதை கோ அதுக்கு அதை அடுத்த லெவல் வரப்போ நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சுஜித் சார்லாம் நாங்கள் ரசவாதி பார்த்துட்டு இவர் தான் வேணும் அப்படின்னு ரொம்ப இதாக இருந்தோம். பட் ஒரு ஸ்டேஜில் அவர் கொஞ்சம் பண்ண முடியாமல் போச்சு. But again is back to the project எங்களுக்கு என்னென்னு. அதுமாதிரி லால் சார், லால் சாருக்கு வந்து எழுதையில வேறு ஒருத்தர் இருந்தார். பட் லேட்டரான் வந்து Lal sir is more apt for that character. And then Darshan, Darshan உங்களுக்கு தெரியும். அவர் இது வந்து இதுக்கு முன்னாடி ரெகுலராக இருக்கிற அந்த ஃபேஸே கிராக் பண்ணிவிட்டு வேறு ஒரு டைனமிக்ஸில் உள்ளே கொண்டு வந்தோம். அண்ட் then again Padini, Munishkanth. So இந்த மாதிரி ஒரு ரொம்ப சூஸியாக தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா படத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. அவங்களுமே லைக் ஆனால் யூனிக்காக தான் நீங்கள் சொல்லுவீங்க.
அண்ட் தர்ஷன் அவர் சொன்னது தான் முன்னாடி வந்து அவர் சொன்ன மாதிரி உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கும், ஒரு ஜாலியான ஒரு லவர் பாய் கேரக்டர் அந்த மாதிரி பண்ணுவீங்க.
அந்த மாதிரி இமேஜ் எல்லாம் கிடையாது.
இருக்கு, உங்களுக்கு தெரியல, பட் அந்த மாதிரி இருக்கு. பட் ஆல்சோ உங்களோட ஃபில்மோகிராஃபி வந்து பார்க்கும்போது கூகுள் குட்டப்பா ஆகட்டும், அதுக்கப்புறம் நாடு, ஆஹ் ஒரு கேப் இருக்குது, பட் ஒரு நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் இப்போ வந்து வேற ஒரு, அவர் சொன்ன மாதிரி வேற ஒரு டைனமிக்ஸில் பார்க்கும்போது okay, this guy's trying to give different characters அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் வருது. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆப்வியஸ்லி வந்ததால தான்.
வருதா?
இல்லை ப்ரோ, உண்மைதான். இல்லை, பண்ண மூணு படங்களும் வேற வேற ட்ரை பண்ணியிருக்கீங்க. அண்ட் இதில் வந்து ஒரு போலீஸாக பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆஹ் ஏன்னா ப்ளே பண்ணவங்களே ப்ளே பண்ணாமல் நீங்கள் ப்ளே பண்ணும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. So how's playing the cop in this role? And அவர் சொன்ன மாதிரி வேற டைனமிக்ஸில் எப்படி இருந்தது?
போலீஸ் ரோல் பண்ணணுங்கிறது என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் one of the bucket list.
Okay,
But அது இந்த ஏர்லியாக பண்ணணுமா அப்படின்றது தான் என்னோட கொஷனாக இருந்தது. And then again sir narrate பண்ணதுக்கப்புறம் அது ஒரு ட்ரைனி எஸ்ஐ மாதிரி இருந்தது. ஓகே, ட்ரைனி எஸ்ஐன்னா அப்போ தான் ட்ரைனிங் முடிச்சுட்டு உள்ள வர ஒரு, ஸோ ரொம்ப மேனரிசம் எல்லாம் பிடிக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் தமிழ் சினிமாவில் பெரிய பெரிய ரஜினி சார்லேருந்து கமல் சார் எல்லாரும் ஒரு அவங்களோட டைமென்ஷன் இருக்கும். என்னதான் அவங்க மற்ற படங்கள் பண்ணாலும் அவங்க பண்ணுற காப் ரோலில் ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இப்போ காட்டணும், இல்லைன்னா அது பண்ணக்கூடாது. ஸோ அந்த ஒரு தயக்கம் இருந்தது. பட் சார் ஒரு த்ரீ வீக்ஸ் என்ன ட்ரெயின் பண்ணார். புகழ் கேரக்டர் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு த்ரீ வீக்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் சார் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டரை அரேஞ்ச் பண்ணி விட்டார். ஃபெர்னாண்டோ சார் விஜிலன்ஸில் இன்ஸ்பெக்டராக இருக்கார். ஸோ அவர் என்ன ஒரு நான் ஒன்று ஒரு ட்ரெயின் எஸ்ஐயாக தான் ட்ரெயின் பண்ணுவேன், எனக்கு இது சினிமா காண்டிலாம் ட்ரெயின் பண்ண தெரியாது. ஸோ அவர்கிட்ட ஒரு த்ரீ வீக்ஸ் டெய்லி காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ஒரு எயிட் ஓ கிளாக்.
நிஜ இன்ஸ்பெக்டரே ஃபாலோ பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இல்லை அவர் தான் என்ன ஃபாலோ பண்ணார். நான் எஸ் ஆயிடலான்னு பார்த்தேன், அவர் லாக் பண்ணிட்டாரு.
ஓகே, இன்ஸ்பெக்டர் ஃபாலோ பண்ணி
ஸோ அவர் தான் இந்த ட்ரெயினி எஸ்ஐண்டா மற்ற போலீஸை விட கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பார். ஏன்னா இன்சைட் பொலிட்டிக்ஸ் தெரியாது அவர், அப்போ தான் உள்ளே வந்திருப்பார். எதையாவது ஒன்று சாதிக்கணும்னு ஒரு வெறியோடு இருப்பார், எதுவுமே நடக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அண்ட் சல்யூட் கூட மற்ற போலீஸை விட டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு சொல்லி டெய்லி நூறு தரம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் சல்யூட் கரெக்டாக வரும். அது ஏதோ இப்படி பவுன்ஸ் ஆகணுமா, அது எனக்கு கடைசியாக தான் வந்துச்சு ஒரு நாலாவது நாள். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ண கேரக்டர் தான் அது. ஸோ இப்போ நாடு படம் பண்ணதுக்கப்புறம் ஸோ அந்த மாதிரி கேரக்டர் பண்ண வேணாம், புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோன்னு. ஸோ இந்த கேரக்டர் வந்தது. I'm very lucky, thanks to Gautham sir.
இப்போ Sir, உங்கள் கேரக்டரை பற்றி கேட்க முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சார், அது எப்படி சார் எந்த எக்ஸ்பிரஷனுமே இல்லாமையே பயமுறுத்துறீங்க, பயங்கரமாக நடிக்கிறீங்க? இப்போ நாங்கள் சொல்லுவோம் ஃபகத் ஃபாசில் சார் வந்து கண்ணிலே நடிக்கிறாருன்னு, நீங்கள் சைலண்ட்டாக ஒரு ஃபேஸாக பிளாங்காக வச்சுக்கிட்டே ரசவாதியில் தெரிச்சிட்டீங்க. எப்படி சார் அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுது?
இல்லை, அது அப்படி பிளான் பண்ணி பண்ணுறதில்ல. ஐ மீன், அந்த சீனில் என்ன தாட் இருக்குது அதுதான். So basically you think about it and I think அதுதான் பேசிக்லி. It's not about அந்த அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வச்சு, it's not like practicing in front of the mirror. அதெல்லாமே ஒர்க் ஆகும், எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ it's like okay, அந்த சீனில் என்ன இருக்குது, what is this, அது அதுதான் பேசிக்லி.
நீங்கள் சிரிக்கிறீங்க, பட் இருந்தாலும் எனக்கு இந்த ஆங்கிள் பார்த்தா பயமாக தான் இருக்குது. ஏன்னா ரசவாதியில்
இல்லை இல்லை சாரை நீங்கள் டேக்குக்கு முன்னாடி பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படியே ஆக்ஷன்னா கண்ணு பிளிங்கே ஆகாது, ஒரு மாதிரி இன்டென்ஸாக இருக்கும். சில சீன்ஸ் ஐயோ இதுக்காண்டி எனக்கு இருந்துச்சு.
உங்களுக்கும் இருந்துச்சா?
ஆக்சுவலாக சார் உள்ள வந்ததுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்ட் இன்பாவும் ரசவாதி திருப்பி பார்த்தோம்.
ஓகே,
ஏன்னா அதில் சில பாடி லாங்குவேஜ் எல்லாம் பண்ணியிருப்பாரு. ஐயோ அதுக்கு மேட்ச் பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஒன்று பண்ணணும்ல, அதுக்காண்டி திருப்பி
அந்த கொட்டாவி விடுற சீன். சார், உங்கள் சர்க்கிளில் நீங்கள் சிரிச்சிட்டே இருக்கீங்க, அதே மாதிரி வெளியும் முடிஞ்ச வரைக்கும் சிரிச்சிட்டே இருங்க சார். ஏன்னா என்ன மாதிரி ஆளுங்களை டக்குன்னு பார்த்தா அந்த படத்தில் பார்த்த கேரக்டர் தான் ஞாபகம் வருது. சார் உண்மையிலே நான் விளையாடல, நிஜமாவே எனக்கு பயமாக இருக்கு நீங்கள் சிரிக்காமல் இருந்தீங்கன்னா.
ஓகே, இந்த படம் பார்க்கும்போதே தெரியுது இது வந்து நிறைய த்ரில்லர் இருக்கும், நிறைய ஆக்ஷன் இருக்கும் அப்படின்னு. இதில் உங்களோட ரோல் வந்து எந்த மாதிரியான ரோலாக இருந்தது அண்ட் எவ்வளோ எமோஷனல் கனெக்ட் உங்களுக்கு இருந்தது?
எனக்கு ஆக்சுவலி கதை வந்து ஒரு ஒரு பக்கத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும். ஒரு ஒரு முக்கியமான சீரியஸான ஒரு டாபிக் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும். அதில் ஒரு சில கீ ரோல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த கீ எப்படி வச்சா இங்கே இங்கே ப்ளே ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கீ ரோல் தான் நான் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். லைக் கதை ஃபுல்லாக ப்ளே பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். Like one of the character that you know like அந்த அந்த கதையில் ஒரு சில ஒரு ஒரு கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் என்னோட கேரக்டர் ப்ளே இருக்கும். பட் ஆனால் ஒரு மெல்லோவான ஒரு டிப்பிக்கலான ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு அப்படின்ற ஒரு ஒரு இதில் தான் பண்ணியிருக்கேன்.
பட் அந்த இமேஜே வந்துருமோன்னு உங்களுக்கு என்னைக்காவது பயம் இருந்திருக்கா? பார்க்க அந்த ரொம்ப பப்ளியான ஒன்லி அந்த ரொமான்ஸ் போர்ஷன்ஸ்க்கு மட்டும் சூட் ஆகிற மாதிரி இமேஜ் வந்துருமோங்கிற பயம் இருந்திருக்கா?
ஐயோ, அதான் அப்படி அது மட்டும் பண்ணக்கூடாதுன்னு தான் இருக்கேன்.
ஓகே,
யா, அப்கமிங் மூவிஸில் அந்த மாதிரி சூஸ் பண்ணணுன்னு தான் இருக்கேன். யா, கொஞ்சம் வேற மாதிரி வர்சடைலாக.
நைஸ். உங்களுக்கு நான் இந்த போலீஸ் கேரக்டருக்கு எந்த அளவுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு ஒரு கன்விக்ஷன் இருக்கும்ல?
இல்லை, ரீசன் நான் படம் பார்த்தேன், ஃபுல்லாக பார்த்தேன். நான் கரெக்டாக ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பட் அது இனி ஆடியன்ஸாக நீங்கள் பார்த்து தான் சொல்லணும்.
வேற என்னென்ன ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணீங்க?
நான் ப்ரிப்பேர் பண்ணதே பாடியும் ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சம் உப்பி இருந்தால் நல்லா இருக்கும், ரொம்ப டொக்கு விழுந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த டைமில் ரொம்ப கட் டவுன் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ நானும் நரேஷன் இன்பா எல்லாம் என்ன பிளான் பண்ணுவேன்டா, எந்த மாதிரி போர்ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. ஸோ கொஞ்சம் வெயிட்டு போட்டு லைட்டாக தொப்பை இருந்தால் ஒரு மெச்சுவர்ட் லுக். ஏன்னா எப்போவுமே போலீஸ் என்றபடியே ஒரு மெச்சுவர்ட் ஆக்டிங் இருக்கணும், இல்லை லுக் இருக்கணும். ஸோ லுக்கை எப்படி கொண்டு வரேன்னு ஸோ அதுக்கு கொஞ்சம் ட்ரெயின் பண்ணோம். ஒரு த்ரீ மந்த்ஸு கொஞ்சம் வெயிட் போட்டு கொஞ்சம் இந்த சாம்பார் சாதம் பிரியாணிலாம் சாப்பிட்டு கொஞ்சம் ஃபேஸ் அதுவும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
வழக்கமாக போலீஸ்னா எல்லாரும் ஸ்டிக் இப்படி இருக்கணும்னு தான் பண்ணுவாங்க.
இல்லை
நீங்கள் ரிவர்ஸில் பண்ணியிருக்கீங்க. பட் நைஸ், இந்த கதைக்கு அது தேவைப்படுது.
இல்லை, ஆல்ரெடி அவர் பயங்கர தின்னாக தான் இருந்தார்.
ஓகே.
திடீர்னு நாடு கூகுள் குட்டப்பால இருந்து இவன் போலீஸா அந்த மாதிரி கேட்பாங்கல்ல. ஸோ அதுக்கான ஒரு மெச்சூரிட்டி லுக்கு ஃபேஸில் வரணும் அப்படின்னு. ரொம்ப கட் டவுன் பண்ணால் ஃபேஸ் ஒட்டிடும். ஸோ பார்க்க அது போலீஸ் மாதிரி தெரியாது. நான் யாராவது மிரட்டும் போது சுஜித் சார் பக்கத்தில் நிற்கும் போது நம்பணும்ல. ஸோ அதுக்கான பண்ண சில விஷயங்கள்லாம் அது.
அண்ட் சார், உங்களோட ரோலில் பற்றி பேசும்போது நாங்கள் சொன்ன மாதிரி ரசவாதியில் வந்து நாங்கள் ஒரு வெர்ஷன் பார்த்துருந்தோம். அண்ட் ரெட்ரோவில் வந்து அப்படியே கம்ப்ளீட் ஆப்போசிட்டாக ஒன்று பார்த்தோம். இவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் யூஸ்வலாக அப்படி தான் ஜாலியாக சிரிச்சிட்டு இருப்பீங்கன்னு தெரியுது. பட் ரெட்ரோவில் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ்? இப்போ நீங்கள் அங்கே ஒரு போலீஸாக ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டீங்க, இங்கே வந்து ஃபுல்லாக ஜாலியாக ப்ளே பண்ணிட்டீங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும், எது ஈஸி உங்களுக்கு?
சி பேசிக்லி நான் தியேட்டர் தான் பேசிக்லி நான் ட்ரெயின் பண்ணேன். ஸோ தியேட்டரில் நான் ஜென்ரலி நிறைய comedy and you know clowning அதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் பட் ஃபிலிம்ஸில் வந்து ஸோ மலையாளம் படத்தில் ஒரு ரெண்டு மலையாளம் படத்தில் நான் வில்லனாக ப்ளே பண்ணேன். அந்த film was a hit. So அதனால okay, again again I get the villain roles and all those things. அந்த ரெட்ரோல் வந்து he Karthik sir he wanted He wanted a villain, but he wanted the comedy also. So அவர் என்னோட ரசவாதி, he had seen it. He's like, okay, இந்த வில்லன் ஓகே, ஆனால் இவர் comedy, will he be able to do it? அதனால ஒரு ஆடிஷன் வேணும்னு கேட்டார். And then I went there and worked with an A D, and then he showed it and he was very happy with the comic thing. So I was like, okay, yeah, yeah. I was also very happy. Like on the <clears throat> and suddenly also you're doing it in Tamil also. So அதனால okay, இது correct ஆகணும். But then we have we had a full group and it was fun and he was laughing all the time when I was doing it and uh, <laughs> it happened.
And நிறைய ரேஞ்சும் இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கெத்தாக இருப்பீங்க, அதுக்கப்புறம் சூர்யா சார் கிட்ட மாட்டிக்கிட்டு.
ஆமா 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 yeah, it went like that way. It's,
Surya சாரோட எப்படி சார் இருந்தது? சூர்யா சாரோட செட்டில் எப்படி இருந்தது?
oh, it's very, uh, very magnetic personality and you know, focused, professional அதெல்லாம் இருக்கு. So, and it's always good to watch him. You know, uh, there is a there's a full aura and you know, there's a full full thing which comes with him. And அது அவரோட there's a sense of peace and calm also, how he does it. Uh, so uh, yeah, அது it's like an energy which you know அது he just spreads it uh, without any you know this thing and it, it infectious. அது அது எல்லாருக்குமே அது you know you feel very calm around him and also very focused அந்த மாதிரி. Yeah.
ஃபேவரட்டான சீன் அது ரொம்ப ஜாலியாக வந்து ஸ்கோர் பண்ணியிருப்பார். அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீன் இருக்கும்ல, அது வந்து நிறைய மீமாவும் நிறைய பேர் வந்து
எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த சாப் துணி துவைக்க வைப்பாரு, அதுல ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு, சாப்பிட்டுட்டு அப்புறம் இப்படி பார்ப்பாரு.
துணி துவைக்கிற.
வேற லெவல் மனுஷங்க.
ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை சார். அந்த சீன் பார்க்கும்போது இப்போ என்ன கேட்க போறாரு அப்படிங்கிற ஒரு டென்ஷன்ல இருந்தோம்.
இருக்கும்.
துணி துவைக்க வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அழுவார செய்வார்,
இல்ல இல்ல அதுல ரியாக்ஷன் என்னன்னா வேற ஏதோ பண்ண போற மாதிரி இருக்கும். அடுத்து கட் பண்ணா துணி துவைச்சிட்டு இருப்பாங்க அவங்க.
அவங்க அழுதுருவாங்க, என்னை விட்டுறா ஆளாடு. பட் அந்த சீன் வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு சார்.
சூரி
நான் சொன்னது அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீனில் டயர்டாக இருப்பான்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எதிர்பார்க்கவே மாட்டோம், எதுக்கு எழுந்துக்கிறதெல்லாம் காட்டுறாங்கன்னு பார்த்தா வெளியே நின்றுட்டு இருப்போம்.
அண்ட் இன்னொரு சீன் ரொம்ப பிடிச்சது எனக்கு, அஹ் அவ தூக்குல தொங்க போவா, ஏதோ ஒண்ணு கேட்டுருவாரு, எடுத்து கொடுத்துட்டு போய் தொங்கு அப்படிம்பாரு. அதெல்லாம் அல்டிமேட்.
யா, அண்ட் நீங்கள் இப்போ நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்கீங்க, ஆஃப்டர் ஹார்ட் பீட் நிறைய பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஹார்ட் பீட் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், ஒரு பக்கம் என்னடா அது நம்ம அடுத்தடுத்து போக விடாம அந்த ஹார்ட் பீட் நம்மளை தடுக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? மைக் ஏன்னா டூ மச் ஆஃப் ஃபேம்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் யா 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 அது ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங்காக ஆயிடுச்சு. பட் ஸ்டில் எனக்கு அது ஒரு புஷ்ஷு தான் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஹார்ட் பீட் ஹார்ட் பீட்னு சொல்கிறாங்க இல்லையா, ஹார்ட் பீட்டை தாண்டி எதாவது ஒரு பெ- நம்ம ஒரு ஏதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் surrender மாதிரி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அது மூலியமா அ- அவ அதில் பண்ணியிருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுன்றது தூண்டுதலை தான் எனக்கு அது கொடுக்குது. மற்றபடி அது தடையாக இருக்குது அப்படியெல்லாம் கிடையாது. தட்ஸ் அது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து மக்கள்கிட்ட டைரெக்டாக கொண்டு போய் சேர்த்து ஒரு ப்ராஜெக்ட் ஹார்ட் பீட். ஸோ அதை நான் அது ஒரு ஹாப்பினஸ் தான் எப்போவுமே. எப்போ வந்து யார் ஹார்ட் பீட்னு சொன்னாலும் ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்கும். க்ளோஸ் டு my ஹார்ட்னு சொல்லலாம்.
அண்ட் உங்கள் ஹார்ட் பீட் வந்து உங்களுக்கே ஒரு பர்சனல் கனெக்ஷன் இருக்குது. நீங்களே ஒரு கார்டியாலஜிஸ்ட் தான்.
ஆமாம், கார்டியாக் டெக்னாலஜிஸ்ட்.
அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சைடில் இன்னும்?
இல்லை, I quit my job cause என்னால் ஷூட்டிங் எப்போ இருக்கும், டே அண்ட் நைட் எப்போ இருக்கும்னு தெரியாது.
ஓ
அதில் வந்துட்டு ஆன் கால் போனால் போக முடியாது.
ம் ம்
ஸோ அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எது யார் எது ஃபஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் பேஷண்ட் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்வேன்.
யா
ஸோ அதனால் வந்து அதை குவிட் பண்ணால் மட்டும்தான் சினிமாவில் வர முடியும்.
ரைட்.
ஸோ அதனால்
பட் அது ரொம்ப ஒரு கஷ்டமான காலாக இருந்திருக்கும். ஏன்னா அதுவுமே ஆசைப்பட்டு பண்ணுற ஒரு ப்ரொஃபஷன். பட் இன்னைக்கு இது அமைஞ்சிருச்சுங்கிறதுக்காக அதை விடுறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்காதான்?
இல்லை, ஆக்சுவலி நான் விஸ்காம் தான் படிக்கணும்னு நினச்சேன் ஃபர்ஸ்ட்டு.
ஓகே, ட்விஸ்ட். எனக்கு யாரை பார்த்து என்னடா கேட்டாங்க? ஓகே,
எங்கள் வீட்டில் தான் போய் மெடிசன் படிப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க.
ஆமாம்.
பட் ஸ்டில் எனக்கு அதில் போ <laughs> இல்லை அங்கே ஆமாம், அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு வந்து யா ஆப்வியஸாக நம்ம ஒரு படிக்க படிக்க ஹியூமன் பாடியை படிக்க படிக்க நமக்கு ஒரு ஆசை இருக்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்டீங்க.
நம்ம அதுலேயே ஒர்க் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தூண்டுதல் தான் இருந்துச்சு. பட் ஆனால் அதை ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண நம்ம எங்கடா இருக்கோம், எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு நம்ம வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின். ஓகே ஃபைன், எதையாவது பண்ணுவோம், எதையாவது ஒன்று அட்லீஸ்ட் அதை அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபை குவிட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருக்க டைமில் கூட என்னால் வீட்டில் சும்மா இருக்க முடியல. ஒரு கெஸ்ட் லெக்சரராக ஒரு காலேஜில் போய் ஒர்க் பண்ணிகிட்டே தான் தேடிட்டு இருந்தேன். ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுக்கப்புறம் தான் ஓகே டோட்டலாக குவிட் பண்ணிட்டு வந்தேன்.
இவங்க எல்லாருக்கும் நான் அதை சொல்லிடுறேன். Very inspiring story. இவங்க இவங்க father wanted to become an actor.
ஆமாம்,
யா யா
அதை வந்து இவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நான் இன்ஜினியரிங் படிக்கணும், என் பொண்ணை படிக்க வச்சேன், என் பையன் படிக்க வச்சேன் அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க வந்து ரிவர்ஸில் அதை பண்ணியிருக்காங்க.
<laughs>
ஸோ சூப்பர்.
இந்த இந்த தான் தெரிஞ்சு எங்களுக்கு இன்டர்வியூவில் சொல்லிட்டாங்க.
அப்படியா?
ஆ.
எனக்கு முன்னாடி ஒருத்தன் கேட்டானா?
<laughs>
நான் ஏற்கனவே கேட்டு வச்சதை வச்சு நான் கேட்குறேன்னு நினச்சேன். ஓகே
ஆமா, கேட்டாங்க.
சார் கிட்டயா? சார், இன்னொன்று, இப்போ ட்ரெய்லரில் வந்து போலீஸ் வெளுக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று பார்த்தோம் சார். பட் ரீசெண்டாக மக்களுக்குலாம் ஒரு பயம் இருக்குது. அதாவது ரீசெண்டாக நடந்த இன்சிடென்ட் சரி, இப்போ கூட ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தோம். அந்த மாதிரி பார்க்கும்போது ஆப்வியஸ்லி நம்மளுக்கு அந்த பயம் வருது. அதாவது போலீஸ் அடிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டிபேட்டும் போயிட்டு இருக்கு. ஸோ அடிக்கக்கூடாது, ஹியூமன் ரைட்ஸ்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது. பட் போலீஸ் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி சீன்ஸ் வரும்போதும் எங்களுக்கு ஒரு கொஷின் வரும் இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் கேட்குறோம். இப்போ அது அடிக்கிறது, போலீஸ் அடிக்கிறது கரெக்டாக தப்பா?
தப்பு தான் சார், ஆனஸ்ட்டாக தப்பு தான். அதில் ஒன்றும் இல்லை. நான் அதான் சொல்லுவேன், இந்த லாக்அப் டெத்துங்கிறது வந்து ஆன் அண்ட் ஆஃப் நடக்கிறது எல்லா ஸ்டேஷனும். பட் அதை தான் சொல்கிறேன், இன்டர்வியூஸில் இந்த கொஷின்ஸ் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லா இன்டர்வியூஸ்லேயும் இது ரைஸ் ஆகுது. ஸோ டெஃபினட்டாக வந்து போலீஸுங்கிறது தான் சொசைட்டியோட அவங்க தான் காட், ஐ மீன் செக்யூர், மீன் அவங்களால தான் நம்ம இவ்வளோ ஃப்ரீயாக மூவ் பண்ண முடியுது. ஸோ எல்லாருமே அப்படி சொல்ல வரல, வெரி ஃபியூ நம்பர்ஸ் தான் அவங்களோட ஒர்க் ப்ரெஷரில் அது மாதிரி க இது ஆகிறது ஒழிய, பட் ரொம்ப நல்ல இந்த போலீஸஸ் மீன் இப்போ பப்ளிக் சர்வீஸ் பண்ணணுங்கிறத யூடியூப்லேயே நீங்கள் ரேண்டமாக நாங்கள் நிறைய இது பார்த்தோம்.
யா யா நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம்.
இது இதுக்காண்டி ரெஃபரன்ஸ் தேடையில் இந்த வாக்கி டாக்கி சீக்வன்ஸ் தேடையில் ஒரு கமிஷனர் ஒருத்தர் ரவீன் சார் சொல்லிட்டு அவர் கூட அவங்களோட அந்த சார் சொல்கிறார் அவங்கள்ட்ட, இது என்ன டிபார்ட்மெண்ட்டில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ஒழுங்கா சார், அது மாதிரிலாம் நீங்கள் யூடியூப்பில் ரேண்டமாக பார்க்கலாம்.
ம்
அவர் அதை பேசுகிறார், நான் பார்த்தேன்.
யா யா நேர்லேயும் பார்த்துருக்கோம். நிறைய நல்ல போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க.
ஸோ அது வெரி ஃபியூ நம்பர்ஸை வச்சுட்டு நம்ம அதை லார்ஜ் ஸ்கேலில் மீன் அகெயின் அதை அடிக்கிறதுங்கிறது தப்பு தான்.
ம் தப்பு தான்.
பட் இதில் வந்து சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஒரு விஷயத்த சொல்லையில் அப்படி இருந்தால் தான், இல்லாட்டி இது ரொம்ப அவே ஆயிரும். ஏன்னா இது இன்னும் ரியாலிட்டிக்கு வரல இல்லை, இந்த நம்ம நம்ம நினைக்கிற விஷயம் வரல.
யா
இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் போலீஸுங்கிற டேர்ம் கிடையாது, நெய்பர்ஹுட்டுங்கிற வார்த்தை தான் இருக்குது.
ம் ம்
ஸோ இன்னும் அந்த மாதிரி கல்ச்சர் இன்னும் வரல. மேபி இன்னும் அடுத்த அடுத்த நம்ம ஹியூமன் வேல்யூஸ் ஆக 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 அது வரலாம். பட் ஆஸ் ஆஃப் now வந்து அந்த மாதிரி ஒரு நாம் போலீஸ்னு சொல்லையில் உங்களுக்கு சொல்லணுன்னா எல்லாருக்கும் அந்த மாதிரி சொன்னால் தான் கன்வே ஆகுது.
ம்
ஸோ அது ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணுங்கிறதுக்கு தான், அது ஒரு ரியாலிட்டி வரணுங்கிற மாதிரி தான் சீன்ஸ் வரும். இல்லை ஆப்வியஸாக யாருக்கும் அதை போர்ட்ரே பண்ணுறதோ இல்லை க்ளோரிஃபை பண்ணுறதோ யாருக்குமே இருக்காது.
ம் கிடையாது.
என்கிட்ட கேட்குறனால இல்லை, அக்ராஸ்
இல்லை சார், இன்ஃபேக்ட் இப்போ ஆடியன்ஸே வந்துட்டு அந்த மாதிரி சீன்ஸ் பார்க்கும்போது, பிஃபோர் this incident சொல்கிறேன், இப்போ வலிமை மாதிரி படத்தில் வந்து போலீஸ் மாவு கட்டு போடுறது அந்த மாதிரி சீன்லாம் பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி க்ளோரிஃபை ஆகுது, எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணுறோம். பட் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது ரியாக்ட் பண்ணிடுறோம்.
அதாவது ஐ மீன் நார்மல் பீப்புள்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகையில் எல்லாரும், அதாவது ஒரு தப்பான ஆள் ஒரு ரேப் கேஸ் பண்ணால் அவனை பண்ணுறதுக்கு என்கவுண்டர் பண்ணுற மாதிரி சி- நடந்த சீக்வன்ஸில் எல்லாருமே அதை கரெக்டுங்கிற ஒரு ஒரு நம்பர்ஸ் வருது.
ம் ஆப்வியஸ்லி. ம் ம் யா
பட் இந்த ரைட் பீப்புள் இது மாதிரி அஃபெக்ட் ஆகையில் இவங்களும் அகைன் இந்த சைடு போய் வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க.
யா
ஸோ அது இதில் நம்ம ப- அது மாதிரி இன்டென்ஷனாக பண்ணல. பட் அந்த சினிமா அந்த என்விரான்மெண்ட் ஒரு ஆம்பியன்ஸாக சொல்லல, ஒரு ஒரு இது ஒரு தப்பான ஆளை ட்ரீட் பண்ணல அப்படி வச்ச வைக்க வேண்டியது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ரைட்.
நீங்கள் ட்ரெயினில் டீசரில் பார்த்தீங்கல்ல, அதுக்கு நான் சொல்கிறேன்.
ஆமாம்.
நான் நாங்கள் நோக்கம் அது கிடையாது.
ஓகே சார்.
பட் அந்த படம் பார்க்கையில ஆமாம் அது.
அந்த சீன் தேவைப்படுது. ஓகே, இந்த படம் ஆடியன்ஸ் எதிர்பார்த்துரும் போது என்ன எடுத்துகிட்டு போவாங்க டேக் அவேவா? இந்த படம் என்ன சொல்லும் ஆடியன்ஸ்க்கு?
இப்போ ஒரு ஒரு சேஞ்ச் ஒன்று நடந்துட்டு இருக்கு. நல்ல கண்டென்ட் இருக்க படம் நல்ல ரிவ்யூஸாக போகுது. ஸோ அந்த விதத்தில் இது ஒரு யூஸ்வல் க்ரைம் த்ரில்லர் ஸ்டோரி மாதிரி இருக்காது. அதை தாண்டி ஒரு இமோஷன் ஒன்று நிற்கும். எப்போவுமே இமோஷன்ஸை மெயினாக வச்சு வர ஒரு படங்கள் மக்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இதில் வர இமோஷன் ஒரு ஹாப்பி இமோஷன் தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் டேக்அவே எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
Definitely. Thank you, thank you for all your time.
Thank you, thank you.
And உங்கள் தமிழ் ரொம்ப சூப்பராக இருக்கு ப்ரோ. மாதிரி பேசுங்க. Thank you.
அம்மா சத்தியமா.
சத்தியமாக சூப்பராக இருக்குது. இப்போ பேசும்போது தான் லாஸ்ட்டாக தான் நான் கவனிச்சேன். இல்லை, நீங்கள் சொல்கிற பதிலாக தான் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருக்குது, அதே மாதிரி பேசுங்க. Wishing you all the best. உங்கள் எல்லாருக்குமே அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பெரிய ஹிட் ஆகணும்.
Thank you,
இந்த படமும் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you.
thank you, thank you, thank you.